ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் 12th பாலிட்டியில் ஒரு லெசன் இருக்குது, சரிங்களா? அதுலேருந்து 45 கேள்விகளும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து 5 கேள்விகளும் மொத்தம் 50 கேள்விகள் பார்க்க போகிறோம். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம குரூப்பில், டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருப்பேன். Nayakan Academy அப்படிங்கிற ஒரு குரூப்பில் இந்த பிடிஎஃப் வந்து இந்திய அரசியலமைப்பு ஒரு ஸ்லாஷ் போட்டு 12 அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து எடுத்து OMRல டெஸ்ட் போட்டுக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய அரசமைப்பின் முகவுரை டேஷ் சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது. 42வது சட்ட திருத்தம். 1949ஆம் ஆண்டு அரசமைப்பை ஏற்றுக்கொண்டு கையொப்பமிட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? 284. இந்திய அரசியலமைப்பு குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானத்தை எந்த நாட்டிலிருந்து பெற்றது? அமெரிக்க நாட்டிலிருந்து பெற்றது. மூன்றாம் பாலின நபர்களின் உரிமைகளுக்கான சட்ட முன்வரைவு யாரால் கொண்டு வரப்பட்ட தனிநபர் சட்ட முன்வரைவு ஆகும்? திருச்சி சிவா அவர்களால் கொண்டு வரப்பட்ட சட்ட முன்வரைவு. கிராமங்கள் என்பது அறியாமை மற்றும் வகுப்புவாதத்தின் இருப்பிடம் என்று கூறியவர் அம்பேத்கர். 1946ஆம் ஆண்டு முதல் 1950 வரை அரசியலமைப்பு நிர்ணய சபையில் நிகழ்ந்த விவாதங்களின் தொகுப்பு எத்தனை தொகுதிகளை கொண்டது? 12 தொகுதிகளை கொண்டது. கூற்று 1, 42வது சட்ட திருத்தத்தின்படி முகப்புரையானது இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு என்று மாறியது சரி. இதன்படி நாட்டின் ஒற்றுமை என்பது நாட்டின் ஒருமைப்பாடு என்று மாற்றப்பட்டது. இது தவறு. நாட்டின் ஒருமைப்பாடு 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி ஆட் பண்ணப்பட்டது. அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. நாடாளுமன்ற அவையில் குறைந்தபட்சம் இருக்க வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை டேஸ் எனப்படுகிறது. கோரம் எனப்படுகிறது. தமிழ்நாடு மாநில சட்டமன்ற உறுப்பினர்களில் டேஸ் உறுப்பினர்கள் தனி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். 45 உறுப்பினர்கள் தனி தொகுதியிலிருந்தும் மீதி உள்ளவங்க பொது தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்திய அரசமைப்பானது மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட அரசியல் நிர்ணய சபையால் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வமான அரசமைப்பாகும், சரி. இந்திய அரசமைப்பு திருத்தங்களில் முதல் திருத்தத்திற்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இது தவறு. எப்பொழுதும் நடக்கிற மாதிரி அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் பாராளுமன்றத்தில் கூடி தான் திருத்தம் பண்ணியிருப்பாங்க, பொது வாக்கெடுப்புலாம் நடத்தப்படலை. அப்போ ஆன்சர் வந்து கூற்று 1 சரி, 2 தவறு. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946ஆம் ஆண்டு புதுடெல்லி அரசமைப்பு அரங்கில் கூடியது. அன்றைய கூட்டத்தின் முதல் கூட்டப்பொருள் என்னன்னா தற்காலிக தலைவர் தேர்வு. எந்த ஆண்டு முதன்முறையாக எதிர்க்கட்சி உறுப்பினர் பொது கணக்கு குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? 1967, 68 இந்த டைமில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொறுத்துக. உறுப்பு 76 அட்டார்னி ஜெனரல் வழக்கறிஞர் தலைவரை பற்றி கூறுறது. உறுப்பு 131 என்ன சொல்லுன்னா நீதித்துறை மறு ஆய்வு பற்றினது. 32 உறுப்பு 32 தனி மனித உரிமைகளுக்கான உத்தரவு, 226 மாநிலங்களின் அதாவது ஹைகோர்ட்டோட அந்த நீதி பேராணைகளை பிறப்பிடும் மூல அதிகார வரம்பு. சரிங்களா? மாநிலங்களவையின் முதல் கூட்டம் எப்போது நடந்தது? 1952 மே 13. இந்திய ஒன்றியத்தின் நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவரையும் ஈரவையையும் கொண்டது என கூறும் உறுப்பு உறுப்பு 79. முகப்புரையில் உள்ள சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற வார்த்தைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? பிரான்சிலிருந்து பெறப்பட்டது. தமிழ்நாட்டில் எப்பொழுது தமிழ் நீதிமன்ற மொழியாக பயன்படுத்தப்பட்டது? 2014 ஆகஸ்ட் 1. அரசமைப்பு உறுப்பு டேஸின் கீழ் ஆங்கிலோ இந்திய பிரதிநிதி ஒருவரை ஆளுநர் நியமிக்கிறார். 333இன் கீழ் ஒருவரை நியமித்தார், இப்போ அது இல்லை. மு. கருணாநிதி கொண்டு வந்த கடைசி சட்ட முன்வரைவு டேஸ் இடஒதுக்கீட்டுக்குள் முஸ்லிம்களுக்கு சிறப்பு உள்ஒதுக்கீடு. பிற்பட்ட வகுப்பினர், பிற்பட்ட வகுப்பினர் பிசியில் உள்ள வந்து முஸ்லீமுக்கு பிசி முஸ்லீம்னு ஒரு இடஒதுக்கீடு வந்து கருணாநிதி கொண்டு வந்த கடைசி சட்ட முன்வரைவு. கீழ்கண்ட கூற்றுகளுள் தவறானது எது? அமைச்சரவை குழுவின் செயல்பாடுகளை நாடாளுமன்றம் கட்டுப்படுத்துகிறது. இது சரிதான். ஒரு அரசானது நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு இருக்கும் வரை நீடிக்கும். இதுவும் சரிதான். நாடாளுமன்ற முறை அரசில் நிர்வாகம் நாடாளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டது அல்ல. இது தவறு. இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற முறைக்கு நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து கட்டுப்பட்டது தான். சரிங்களா? ஆனால் கட்டுப்பட்ட அல்லன்னு கொடுத்ததுனால இது தவறு. ஆன்சர் வந்து சி. மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய கோரி உண்ணாவிரதத்தை மேற்கொண்டவர் சங்கரலிங்கனார். 27 ஜூலை 1956லேருந்து 13 அக்டோபர் 1956 வரை உண்ணாவிரதம் வந்து இறந்திருப்பார். கூற்று 1, இந்திய அரசியலமைப்பு இந்திய மக்களுக்கு ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. இது சரிதான். இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலங்களுக்கான குடியுரிமையை அந்தந்த மாநிலங்களே வழங்குகிறது. இது தவறு. கூற்று 1 சரி, 2 தவறு. அரசமைப்பு நிர்ணய சபையின் இறுதி நிகழ்வான அரசமைப்புக்கு ஒப்புதல் தருவதற்காக கூடிய சபைக்கு தலைமையேற்றவர் ராஜேந்திர பிரசாத். கூற்று 1, மாநிலங்களவையில் உள்ள மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250. சரிதான். மொத்தம் 252 வரைக்கும் இருக்கலாம். ஆனால் இப்போ 250 இருக்கிறாங்கங்கிறது சரி. இதில் 2 ஆங்கிலோ இந்தியர்களை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறார். இது தவறு. 12 பேரை கலை, அறிவியல் இந்த மாதிரி துறையில் சிறந்திருக்கவங்கள குடியரசுத் தலைவர் வந்து சூஸ் பண்ணுவார். சரிங்களா? ஒரு சட்ட முன்வரைவானது எதனை கடந்த பிறகு சட்டமாக மாறுகிறது?
மக்களவை மாநிலங்களவையால் ஏற்கப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெறும்போது ஒரு சட்ட முன்வரைவு சட்டமாக மாறுகிறது. ஆன்சர் வந்து டி. பொறுத்துக. முதல் இந்திய தலைவர், அதாவது இதெல்லாம் குடியரசுத் தலைவர், சரிங்களா? முதல் இந்திய தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத். ரெண்டாவது இருந்தவர் நம்ம ஊருக்காரர் எஸ் ராதாகிருஷ்ணன். மூன்றாம் இந்திய தலைவராக இருந்தவர் ஜாகிர் ஹுசைன். நான்காவதாக இருந்தவர் வி.வி. கிரி. மக்களவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 543. கீழ்கண்ட எதற்கு குடியரசுத் தலைவர் ஈரவைகளின் கூட்டு கூட்டத்தை கூட்டி தீர்வு காண இந்திய அரசியலமைப்பு அனுமதிக்கவில்லை? அப்போ எதுக்கெல்லாம் அனுமதிச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சட்ட முன்வரைவு ஒரு அவையில் நிறைவேற்றப்பட்டு மற்றொரு அவையால் நிராகரிக்கப்படும் போது கூட்டு கூட்டத்தை கூட்டலாம் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சொல்லியிருக்கு. சட்ட முன்வரைவில் ஏதேனும் ஒரு ஆட்சேபனை ஏதாவது ஒரு குளறுபடிகள் இல்லை முரண்கள் ஏற்படும் பொழுது அதை வந்து கூட்டு கூட்டம் கூட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. சட்ட முன்வரைவு 6 வாரத்திற்கு அதிகமாக இழுபறியில் நீடிக்கும் போது ஒரு கூட்டு கூட்டத்தொடரை குடியரசுத் தலைவர் கூட்டலாம். ஆனால் பண முன்வரைவுக்கு கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆன்சர் வந்து டி. இந்திய அரசு ஜம்மு காஷ்மீர் பகுதிக்கு வழங்கிய சிறப்பு தகுதியை எப்பொழுது ரத்து செய்ததுன்னா ஆகஸ்ட் 5, 2019. அரசின் உண்மையான நிர்வாகத் தலைவர் யார்? பிரதமர் தான் அரசின் உண்மையான நிர்வாகத் தலைவர். 44வது திருத்தத்தின்படி சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு எந்த உறுப்பில் சேர்க்கப்பட்டதுன்னா 300A. கூட்டாட்சி என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. மாநிலங்களவை உறுப்பினர்களில் 1/3 உறுப்பினர்களை 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்வு செய்யப்படுகின்றனர். சிறார் இலவச கட்டாய கல்விச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2009. இந்தியாவில் எந்த பொருளாதார முறை கடைபிடிக்கப்படுகிறது? கலப்பு பொருளாதார முறை. எம்மொழியிலிருந்து மக்களாட்சியை குறிக்கும் டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? கிரேக்க மொழி. 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட சிறார்கள் கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை அச்சிறார்களின் பெற்றோர் அல்லது பாதுகாப்பாளர் வழங்க வேண்டும் என கூறும் அரசியலமைப்பின் உறுப்பு என்ன? உறுப்பு வந்து 21A. கீழ்கண்டவர்களில் இந்திய அரசியல் நிர்ணய சபையின் சட்ட வரைவு குழு உறுப்பினர் அல்லாதவர்? KM Munshi இருந்திருப்பார், அல்லாடி கிருஷ்ணசாமி இருந்திருப்பார், சையது முகமது சாதுல்லா இருந்திருப்பார், பட்டாபி சீதாராமையா இருக்க மாட்டார். அவர் தான் ஆன்சர். மாநிலங்களவை ஆண்டிற்கு எத்தனை கூட்டத்தொடர்களாக கூடுகிறது? 3 கூட்டத்தொடர்.
இந்தியாவில் நீதித்துறையின் செயல்பாடுகளில் கீழ்கண்ட எதன் தலையீடு இருக்காது? நாடாளுமன்ற தலையீடு இருக்காது, சட்டமன்ற தலையீடு இருக்காது, நிர்வாகம் அதுவும் தலையிடாது. இவை அனைத்தும் சரி. அரசியலமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களின் வரிசை கீழ்கண்ட எது முன்மொழிந்த அடிப்படையில் அமைந்தது? பிரிட்டானிய அமைச்சரவை குழு. பிரிட்டிஷோட அமைச்சரவை குழு முன்மொழிந்த அடிப்படையில் தான் இருந்திருக்கும். சரிங்களா? 42. கீழ்கண்ட எந்த தனிநபர் சட்ட முன்வரைவு 45 ஆண்டுகளுக்கு பின் மேலவையில் நிறைவேற்றப்பட்ட முன்வரைவு என்ற வரலாற்று முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது? மூன்றாம் பாலின நபர்களின் உரிமை இந்த சட்ட வரைவு தான் 45 ஆண்டுகளுக்கு பின் மேலவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் மற்றும் முகப்புரையில் நீதியின் மாண்புகள் எங்கிருந்து பெறப்பட்டன? சோவியத் யூனியன்லேருந்து பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு உறுப்பு டேஸ் 1963க்கு பின் இந்தி மொழியே ஒன்றிய அரசின் அலுவல் மொழியாக இருக்க வேண்டும் என கூறுகிறது. ஆன்சர் வந்து 343வது விதி தான் இந்தி மொழியை வந்து ஒன்றிய அரசின் அலுவல் மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. கூற்று 1, மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து 6 ஆண்டுகள். அப்போ இது தப்பாக இருக்குது. குடியரசுத் தலைவருக்கு மக்களவை கலைக்கும் அதிகாரம் இல்லை, இதுவும் தப்பு. அதிகாரம் இருக்குது அவருக்கு. சரிங்களா? அப்போது இரண்டும் தவறு. 46. இந்திய அரசியலமைப்பில் நெருக்கடி கால விதிகள் எங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டன? இந்திய அரசு சட்டம் 1935இலிருந்து. இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்ட இந்தியாவின் பெயர் என்ன? இந்தியா மற்றும் பாரதம். கீழ்கண்டவற்றில் எது இந்திய பாராளுமன்ற அரசாங்கத்தின் சிறப்பு அம்சம் இல்லை? பெரும்பான்மையான ஆட்சி சிறப்பு அம்சம்தான், கூட்டு பொறுப்பு சிறப்பு அம்சம்தான், அரசியல் பன்முகத்தன்மை என்பது சிறப்பு அம்சம் அல்ல, ரகசியம் பாதுகாத்தல் ஒரு சிறப்பு அம்சம்தான். ஆன்சர் வந்து சி. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். ஜனநாயகம் உருவாகிய இடமானது கிரீஸ் நாட்டில் தான் உருவாயிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து 6த்தும் ப்ளஸ்ஸு 10th எடுக்கப்பட்ட 50 கேள்விகள் பார்த்தோம். இதில் 12th 45 plus 5 PYQ பார்த்தாச்சு. சரிங்களா? Thank you.